அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் வடக்கிலிருந்து திரு விக்னேஷ் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் விக்னேஷ்.
வணக்கம் மேம். வணக்கம் Orey naadu நேயர்களே.
உங்களை சந்தித்ததில் பெரிய மகிழ்ச்சி. ரொம்ப நாளைக்கு பிறகு பார்க்கிறோம்.
நிச்சயமாக மேம், இங்க அதுவும் நான் நார்த் இந்தியால இருக்கும்போது இங்க எலெக்ஷன் ஃபீவர் பீக்ல இருக்கிற சமயத்துல நம்ம ஊர்லயும் பயங்கர பீக்காக இருக்கிறது. அதனால சூட்டோட சூடா பல சுட சுட தகவல்களோடு அனாலிசிஸோடு கருத்துக்களோடு நம்ம நேரடியா நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
அது என்ன விக்னேஷ், காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க, பாத்தீங்களா?
ஆஹ் பார்த்தேன். பலவிதமான அறிக்கைகள், பலவிதமான வாக்குறுதிகள். அதுவும் குறிப்பா இந்த திமுக கூட அவங்க கூட்டணி இருக்கிறதால அவங்களோட வேவ் லெங்த் வைப்ரேஷன் கொஞ்சம் ஒட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். அதனால பல வாக்குறுதிகள்ல பார்த்தாலே ஒரு செகண்ட் நான் கன்ஃபியூஸ் ஆனேன், அது காங்கிரசின் வாக்குறுதியா இல்ல திமுக இங்கிலீஷ்ல அவங்களோட வாக்குறுதி அடிச்சு விட்டுருக்காங்களா அப்படின்றது ஒரு செகண்ட் எனக்கு சந்தேகமா இருந்தது. மற்றபடி பாத்தீங்கன்னா இது ஒரு ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல ஒரு தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கை மாதிரி எனக்கு தெரியல. பத்து வருடமாக பாஜக மீது என்ன குறைகள் வைத்தார்களோ அதை வந்து ஒரு தேர்தல் அறிக்கையா த தயாரிச்சு விட்டுருக்கிறாங்க. இது என்னன்னா, பத்து வருடமாக தொடர்ந்து மக்கள் இவர்கள் கூறிய குற்றச்சாட்டுகளை நிராகரித்து நிராகரித்து தான் மத்தியிலும் பாஜகவின் ஆட்சியை வர வைத்திருக்கிறார்கள், மாநிலங்களிலும் காங்கிரஸை வந்து துரத்தி அடித்திருக்கிறார்கள். இவர்கள் வைத்த என்ற எந்த குற்றச்சாட்டுக்கும் மக்கள் வந்து மதிப்பதாகவே தெரியவில்லை. அந்த குற்றச்சாட்டுகளை முழுமையாக நிராகரித்து விட்டுதான் பாஜகவுக்கு மாநிலத்திலும் மத்தியிலும் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். இது ஒரு வகையில என்ன கேட்டா வந்து ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மொத்தமான குற்றச்சாட்டுகள் பாஜக மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்க முடியுமோ அதை மொத்தமா கம்பைல் பண்ணி ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துட்டாங்க. இந்த தேர்தல் அறிக்கையை மக்கள் நிராகரிக்கும் பட்சத்தில் பத்து வருட காலமாக காங்கிரஸ் பாஜக மீதும் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மீதும் சுமத்திய பொய் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் மக்கள் நிராகரித்து விட்டால் அது மிகப்பெரிய மேண்டேட்டாக பாரத பிரதமர் narendra modi அவர்களுக்கு இருக்கும். இந்த குற்றச்சாட்டை எல்லாம் நிராகரித்து விட்டு நானூறு சீட்டு பாஜக மோடிக்கு அளிக்கும் போது அது மிகப்பெரிய மேண்டேட்டாக, வரலாறு காணாத ஒரு மேண்டேட்டாக பாரத பிரதமர் narendra modi அவர்களுக்கு இருக்கும்.
ஆஹ் பொதுவாகவே இவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் karnataka எலெக்ஷன்லயே நம்ம பார்த்தோம். ஆஹ் அதை வந்து வாக்குறுதிகள் என்ன மாதிரியான ஒரு மேஜிக்கை நிகழ்த்தியது, அது telanganaவாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அது ஒரு கதாநாயகன் மாதிரி இருந்தது. ஆட்சியையும் அவருக்கு பிடித்து கொடுத்தது. ஆனா ஆட்சிக்கு பிறகு அவர்கள் வந்து இதெல்லாம் எங்களால நிறைவேற்ற முடியல, பர்டிகுலரா karnatakaல வந்து அதற்கு ஃபண்டு சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரீசனை சொன்னாங்க, கஜானா காலியா இருக்குன்னு சொன்னாங்க. சோ அந்த அதே போல இவர்களுடைய வாக்குறுதிகள் karnatakaவை karnataka தேர்தலில் போல காற்றில் பறக்குமா?
இல்ல, காற்றில் பறக்குமான்ட்டு நீங்க கேட்கிற கொஸ்டினே வந்து நான் தவறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாக்குறுதி மூலமாக காங்கிரஸ் கட்சியினர் ஆட்சியை பிடித்தால் கேட்க வேண்டிய கேள்வி இது. ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, அதனால இந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியுமா நீங்க கேட்கலாம். ஆட்சி தான் பிடிக்கவே போறது இல்லைன்னு நான் சொல்றேன். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் நான் ஒரு சீட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுக்காரு. நான் ஏற்கனவே நம்மளோட சேனல்ல சொல்லியிருக்கேன், பாஜகவின் தொண்டர்கள் என்ன நினைச்சுன்னு இருக்கிறாங்கன்னா முன்னூத்தி எண்பது வரலைன்னா நம்மளுக்கு மெஜாரிட்டி இல்லை, நம்ம உழைக்க வேண்டியது, நம்ம ஒரு முன்னூத்தி ஐம்பது ஜெயிச்சிருவோம், இன்னும் நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு ஜெயிச்சாதான் மெஜாரிட்டி வரும், அதுக்கு இன்னும் நம்ம உழைக்கணும் அப்படின்ற அளவுக்கு உழைச்சுன்னு இருக்காங்க. இந்த வகையில காங்கிரசுக்கு எதிர்கட்சி அந்தஸ்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கேண்டிடேட்டையே முதல் கட்ட வேட்பாளரா அவங்களால வெளியிட முடியல. அந்த பயம்தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படியும் வரப்போறது இல்லை, அடிச்சாவது விடுவோம், ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து வருதான்னு பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு இது விட்டுருக்காங்க. சோ நீங்க கேட்ட கேள்வியின் அடிப்படையே வந்து தவறாக தான் நான் பார்க்கிறேன். நான் ஆட்சியை பிடிக்க போவதில்லை. ரெண்டாவது, karnataka எலெக்ஷன்ல என்ன பண்ணாங்கன்னா அது ஒரு ஆசையை தூண்டி விடும் வார்த்தைகளாக இருந்தது. நாங்கள் இதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம்ட்டு ஒரு ஆசையை தூண்டி விட்டு பண்ணாங்க. பட் அதில் வெற்றி பெற்றதும் நல்லதாக போய்விட்டதுன்னு தான் நான் பார்ப்பேன். ஏன்னா ஜெயிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து இதெல்லாம் நிறைவேற்ற போறதில்லை. குறிப்பாக பாஜக இருந்தவரை அங்கே ஒரு சர்ப்ளஸ் பட்ஜெட்டாக போடப்பட்டு கொண்டிருந்தது. karnataka வில் வந்து நாங்க சர்ப்ளஸா வச்சிருக்கோம்னு சொல்லும்போது முதல் வருஷமே இவங்க வந்து முதல் தடவையே அது டெபிசிட் பட்ஜெட்டா மாறிடுச்சு. பிளஸ் இவங்க ஒரு ரெண்டு மூணு ஸ்கீம் மட்டும் நிறைவேற்றி விட்டு இந்த ஸ்கீம் எல்லாம் நிறைவேற்றுறதுனால எங்களுக்கு மத்த ஸ்கீம் நிறைவேற்ற முடியலன்னு சொன்னா கூட பரவாயில்ல, எங்களுக்கு அந்த எம்எல்ஏக்களின் தொகுதி வளர்ச்சி நிவாரண நிதியை கூட கொடுக்க முடியவில்லைன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது காங்கிரசின் நிதியமைச்சர் அவர்கள் நேரடியாக சட்டமன்றத்தில் கூறிய வார்த்தை. ஸோ மற்ற அதாவது ஒரு பத்து ஸ்கீம் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், அஞ்சு ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டேன், அதனால மீதி அஞ்சு ஸ்கீம் பண்ண முடியலன்னா அது வேற. ஒரு எம்எல்ஏக்கு தொகுதி வளர்ச்சி நிவாரண நிதி கொடுக்க வேண்டும் என்பது அடிப்படை. அது போக தான் மற்ற ஸ்கீம்ஸ்க்கு வந்து நீங்க பிளானே பண்ணிருக்கணும். அடிப்படை வசதிக்கான தொகுதி வளர்ச்சி நிவாரண நிதிக்கே அங்க வந்து பஞ்சமாகிற அளவுக்கு அவங்க டெபிசிட் பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. சோ இவர்களெல்லாம் வாக்குறுதி கொடுத்தா நம்பர் ஒன் அந்த வாக்குறுதி நிறைவேற போவதில்லை அப்படின்றதும் தெரிஞ்சிருச்சு. நம்பர் டூ, அதை நிறைவேற்றி விட்டால் ஒருவேளை நான் அதை நிறைவேற்றுறேன்ட்டு ஏதாவது அறகுறையா பண்ணி வச்சுட்டாலும் அதற்கடுத்து அடிப்படை தேவைகளிலே இவர்கள் கை வைத்து விடுவார்கள் அப்படின்றதும் மக்கள் தெரிஞ்சிச்சு. அதனாலதான் சொல்றேன், karnataka தேர்தலில் பாஜக தோற்று காங்கிரஸ் வென்றது, குறிப்பாக இந்த போலி வாக்குறுதிகள் மூலமாக காங்கிரஸ் வென்றது இந்தியா முழுக்க ஒரு பாடமாகிவிட்டது. karnataka மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பட் அந்த பாதிப்புகளை இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் சரி கட்டி விடுவார்கள். ஏன்னா நான் நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல டிஸ்கஸ் பண்ணதான், karnataka தேர்தலில் அவர்கள் தோற்று இருந்தாலும் அடுத்த நாளே பாராளுமன்ற எலெக்ஷன் நடந்தாலும் பாஜக தான் அங்க மெஜாரிட்டி பெறும்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாண்ட்ல தான் இப்பயும் இருக்கிறேன். ஸோ இவர்கள் கொடுத்த போலி வாக்குறுதிகளை மக்கள் நிராகரிப்பதற்கான சான்ஸ் இப்போ வந்து வந்திருக்கு.
ஆஹ் சார், இங்க வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் edappadi palanisamy சொல்றாரு, பத்து ஆண்டுகளில் பாஜக தமிழகத்துக்கு என்ன செய்தது அப்படின்னு கேக்குறாரு.
பத்து ஆண்டுகளுக்கு என்ன செய்தது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பெருசா நம்ம எதுவும் எடுத்து சொல்ல வேண்டியது இல்லைங்க. edappadi palanisamy அவர்கள் எதெல்லாம் அதிமுகவின் பத்து ஆண்டுகால சாதனைன்னு சொல்றாரோ அதுல வந்து ஒரு மூன்று ஆண்டுகளை மட்டும் கழிச்சிருங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து, அதாவது edappadi palanisamy அவர்களின் சாதனைன்னு கூட வச்சுக்கோங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் எதெல்லாம் சாதனைன்னு சொல்றாரோ அது எல்லாமே பாஜகவின் narendra modi அவர்களின் சாதனைகள் மீது ஒட்டப்படும் ஸ்டிக்கர்கள் தான். அண்ட் நம்பர் டூ, இப்போதைய நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல பலன்னு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மோடி அவர்களோட ஸ்டேஜ்ல ஒரே ஸ்டேஜ்ல நின்ன ஒரு வீடியோவை நம்ம வந்து பார்த்திருப்போம். அது தமிழகத்திற்கு பதினெட்டாயிரம் கோடிக்கு மேல சாலை அமைக்கும் பணிகளுக்காக தேசிய நெடுஞ்சாலைத்துறை வந்து ஒதுக்கியது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் போட்டோவோட இருக்கு ப்ரூஃப். அவர்கள் மோடியை வந்து எந்த ஃபங்க்ஷனுக்காக வரவேற்றார்கள், எதற்காக வெள்ளை கொடி குடை வந்து பிடித்து கொண்டு வரவேற்றார்கள் அப்படின்னு நீங்க கூகுள்ல தேடினீங்கன்னா மோடி அவர்கள் இந்தந்த திட்டத்தை துவங்க வரும்போது இவர்கள் வரவேற்ற போட்டோ அப்படின்னு போட்டோ இருக்கும். அந்த போட்டோ போட்டு நீங்க தேடினாங்களே என்னென்ன லிஸ்ட் அப்படின்றது வந்துனே இருக்கும் கண்டினியூஸா. அந்த சாதனைகளை நீங்க கம்பைல் பண்ணிடலாம். டி ஆர் பாலு அவர்கள் சொன்னாங்க, வெள்ளித்தட்டில் வைத்து கொடுக்கிறார் மருத்துவமனைகளை மோடி அவர்கள் அப்படின்னாங்க. இந்த சாதனைகள் ஆஹ் edappadi palanisamy அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. காரணம் என்னவென்றால் இவர் ஸ்டிக்கர் ஓட்டத்துல பிஸியா இருந்தாரு. அது திமுக ஆட்சியில வந்துச்சுன்னா அவங்க ஸ்டிக்கர் ஓட்டிடுவாங்க, நம்ம ஆட்சியில வந்தது மட்டும் நம்ம ஸ்டிக்கர் ஓட்டிக்கலாம்னு அவங்க பிஸியா இருந்ததால இந்த சாதனைகள் எல்லாம் அவருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. மீண்டும் சொல்கிறோம், இவர்கள் அதிமுகவினர் பேசுவதை வந்து பார்த்தால் யார் பிரதமராக இருந்தாலும் நாங்கள் உரிமையை கேட்டு பெற போராடுவோம் அப்படின்றத ஒரு தேர்தல் கோஷமாக வைக்கிறார்கள். டூ தௌசண்ட் போர்டீன்ல இருந்து நைன்டீன் வரைக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியே தான் இருந்தார். அப்ப நீங்க முப்பத்தி ஏழு பேர் வந்து அந்த பாராளுமன்றத்துல இருந்தீங்க. நீங்க எதுவுமே கேட்காம மோடி அவர்கள் எல்லாத்தையும் செஞ்சாரு. நம்பர் ஒன், நீங்க கேட்ட கேள்விகள் எவ்வளோ, இல்ல குறைஞ்சபட்சம் உங்க அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோன்றத பொது வெளியில வைங்க. நாங்க இது வரைக்கும் போராடினது இதுதான் அப்படின்ட்டு போராடினு கேட்ட கேள்விகள் கூட வேணா உங்க அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் தைரியமா முன்வைங்க. அதேதான் இப்பொழுது நாற்பது சிங்கங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள், நாங்கள் அனைத்தையும் கிழித்து விடுவோம்னு சொல்ற திமுகவிற்கும் அதே தான் நான் கேட்கிறேன். இப்ப முப்பத்தெட்டு சிங்கங்கள், முப்பத்தொன்பது சிங்கங்கள் நீங்க நீங்க அமைச்சிருக்கிறீங்க. அவர்களுடைய அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் நான் மீண்டும் சொல்கிறேன், கேள்வியை பற்றியெல்லாம் தேவையில்லை. முப்பது நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தமிழகத்தின் அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் டேபிள்ல வச்சுட்டு நீங்க பேசுங்க. அப்பவே மக்களுக்கு வந்து புரிஞ்சிடும் இங்க எத்தனை பேர் வந்து விவாதிப்பதற்காக போயிருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து கேண்டீன் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக போயிருக்கிறாங்க அப்படின்றது தெரியும். குறிப்பாக தமிழக அரசு delhi அரசின் சிறப்பு பிரதிநிதின்னு ஒரு போஸ்டை கிரியேட் பண்ணி அவருக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்துன்னு இருக்கு. ஆனா அவர் என்னன்னா உதயநிதி delhi க்கு போகும்போது வருக வருகன் பேனர் அடிக்கிறது தான் உட்கார்ந்து இருக்காரு. delhi அரசின் சிறப்பு பிரதிநிதி, தமிழக அரசின் delhi சிறப்பு பிரதிநிதின்னு ஒரு போஸ்ட் இருக்கிற சமயத்துல அதுக்கப்புறம் எதுக்கு நாற்பது சிங்கங்கள் பண்ணோம்? அவங்களே எல்லாத்தையும் டீல் பண்ணிட்டு போயிடுவாங்களே, நாற்பது சிங்கங்கள் எதற்கு? இல்ல இந்த நாற்பது சிங்கங்கள் இருந்தா அந்த பதவி எதற்கு? இதற்கெல்லாம் எந்த பதிலும் தமிழக அரசிடமும் கிடையாது. அதனால நம்ம மீண்டும் ஏற்கனவே சொன்ன மாதிரி narendra modi அவர்கள் தமிழகத்திற்கு ஒரே ஒரு எம்பி இல்லாத போதும் பற்பல நன்மைகளை செய்துள்ளார். அதை இந்த திராவிட கட்சிகள் சிக்கரொட்டி கொண்டிருக்கின்றன.
ஸோ நேரடியாக எந்த விதமான ஸ்டிக்கரும் இல்லாமல் மக்களுக்கு மீண்டும் அந்த பலன் வரத்தான் போகிறது. ஆனால் அது பாஜக மூலமாக நேரடியாக வரப்போவதை இனி வரும் காலங்களில் பார்ப்போம்.
ரொம்ப நன்றி. இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.